Puthithu வழங்கும் வாக்குப்பொட்டி. Puthithu நேயர்களை வாக்குப்பொட்டி நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றோம். வாக்குப்பொட்டி நிகழ்ச்சி இனி தொடர்ச்சியாக அரசியல் பேசும் களமாக மாறும் என்றும் அது உங்களை தொடர்ச்சியாக வந்தடையும் என்கின்ற நம்பிக்கையும் நமக்கு இருக்கிறது. நாங்கள் இன்று நேற்றைய தினம் வரை இலங்கையின் மிக உயர்ந்த மரியாதைக்குரிய பெரும் பதவியான சபாநாயகர் என்கின்ற பதவியை வகித்து ராஜினாமா செய்த அசோக சபுமல் ரன்வல பற்றி நாங்கள் பேசப் போகின்றோம். இந்த ஊடகங்கள் எல்லாம் நிறையவே இது பற்றி பேசிவிட்டது. அப்படியென்றால் நாங்கள் பேசியதை பேசுவது என்பது அது பொருத்தமானதல்ல. எனவே நாங்கள் இதில் உள்ள புதிய விடயங்களையும் இந்த விடயத்தை நாங்கள் ஒரு விமர்சன ரீதியாகவும் அணுகுவதற்கு யோசித்திருக்கின்றோம். நமது பிரதேசத்தில் சொல்லுவார்கள், இந்த பரீட்சைகளை எழுத முடியாதவர்கள், பரீட்சையை எழுதுவதற்கு தகுதி இல்லாதவர்கள், ஒரு பரீட்சையை எழுதுவதற்கான அறிவை தலைக்குள் கொண்டிராதவர்கள் தன்னை போன்று வேறொருவரை சோடித்து அவரை குறித்த பரீட்சைக்கு அனுப்பி எழுத வைப்பார்கள். அதை குதிரை ஓடுதல் என்று சொல்வார்கள். தனக்கு பதிலாக இன்னொருவரை அனுப்பி பரீட்சையை எழுத வைப்பதை குதிரை ஓடுதல் என்று சொல்வார்கள். ஆனால் எங்களுடைய சபாநாயகராக இருந்த அசோக ரன்வல இந்த குதிரை ஓடுதல் என்கின்ற விடயத்திலும் கீழ்தரமான அல்லது கீழிறங்கி சில விடயங்களை செய்திருக்கிறார் போல்தான் தெரிகிறது. குதிரை ஓட வைப்பவர்கள் ஆக குறைந்தது தங்களுடைய பெயரில் ஒரு பரீட்சை பெறுபவரையாவது வைத்திருப்பார்கள். ஆனால் இங்கு சபாநாயகர் தன்னை ஒரு கலாநிதியாக சொல்லிக் கொண்டு வந்த போதும் அதனை நிரூபிப்பதற்கான எந்தவித சான்றிதழ்களும் எந்தவித பரீட்சை பெறுபவர்களும் அவரிடம் இல்லை போல் தான் தெரிகிறது. இருந்திருந்தால் அவர் இவ்வாறு ராஜினாமா செய்வதற்கான தேவை எழுந்திருக்காது. உண்மையில் என்னதான் நடந்தது, சபாநாயகர் எங்கு பிடிபட்டார் என்பதை நாங்கள் இந்த பதிவில் விளக்கமாக பார்ப்போம். அசோக ரன்வல கடந்த நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி சபாநாயகராக தெரிவு செய்யப்பட்டார். இதனை அடுத்து நாடாளுமன்றத்தின் இணையதளத்தில் அவர் பற்றிய ஒரு குறிப்பு வெளியானது. அதில் அசோக ரன்வல மொரட்டுவ பல்கலைக்கழகத்தில் வேதியியலில் பொறியியல் பட்டதாரி என்றும் ஜப்பானில் உள்ள வசேடா பல்கலைக்கழகத்தில் உயிர் வேதியியல் துறையில் தனது கலாநிதி பட்டத்தை முடித்தவர் என்றும் அந்த குறிப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அசோக ரன்வல தேசிய மக்கள் சக்தி சார்பாக கம்பஹா மாவட்டத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர். இவர் தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினராக இருக்கின்றார். தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினராக இருப்பதென்பது மிகப்பெரிய பதவி என்றே அவர்களின் கட்சி சார்பாக தெரிந்தவர்கள் அறிந்திருப்பார்கள். இவர் ஜேவிபி மூலமாக தனது அரசியல் பயணத்தை ஆரம்பித்தவர். பியகம பிரதேச சபையின் உறுப்பினர், மேல் மாகாண சபை உறுப்பினர் ஆகிய பதவிகளை இதற்கு முன்னர் அசோக ரன்வல வகித்திருக்கின்றார். இவ்வாறான பின்னணியில் தான் சபாநாயகர் அசோக சபுமல் ரன்வலவின் கல்வி தகமை குறித்த கேள்விகள் சமூக ஊடகங்களில் எழுப்பப்பட்டிருந்தன. இவருடைய பிஎச்டி என்கின்ற கலாநிதி பட்டம் பற்றி பல்வேறு தரப்பிலிருந்தும் கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக அவ்வாறானதொரு கல்வி தகமை இவருக்கு இல்லை என்று பல்வேறு தரப்பிலிருந்தும் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. இந்த நிலையில் ஸ்ரீலங்கா ஃபெக்ட் கிரசெண்டோ என்கின்ற இணையதளம் அசோக சபுமல் ரன்விலவின் இந்த கல்வி தகமை குறித்து தேடி ஆராய்ந்து ஒரு கட்டுரையை வெளியிட்டிருக்கிறது. அந்த கட்டுரையில் அவர்கள் பல்வேறு விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். அசோக ரன்வலவின் கல்வி தகமைகள் குறித்தும் நாடாளுமன்றத்தினால் வெளியிடப்பட்ட அறிக்கைகள் குறித்தும் நாடாளுமன்றத்தின் அரசியலமைப்பு சேவைகள் தொடர்பாடல் பதில் பணிப்பாளர் எம் ஜெயலத் பிரேராவிடம் இந்த ஸ்ரீலங்கா ஃபெக்ட் கிரசெண்டோ என்கின்ற இந்த ஊடக அமைப்போ சில கேள்விகளை தொடுத்திருக்கின்றது. இவருடைய கல்வி தகமை பற்றி கேட்டிருக்கின்றது. அதற்கு அந்த பணிப்பாளர் ஏற்கனவே அமைச்சரவை பேச்சாளர் கூறியது போல சபாநாயகர் ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட உள்ளார், அதுவரையில் நாங்கள் இது சம்பந்தமாக எந்தவித விடயங்களையும் நாங்கள் கூற மாட்டோம் என்று அந்த இணையதளத்திற்கு குறித்த பணிப்பாளர் பதிலளித்திருக்கின்றார். இதனை அடுத்து சபாநாயகரின் மற்றொரு கல்வி தகமையான அவர் மொரட்டுவ பல்கலைக்கழகத்தின் பட்டதாரி என்கின்ற அந்த தகமையை உறுதிப்படுத்துவதற்காக அல்லது அது உண்மைதானா என்பதை தெரிந்து கொள்வதற்காக ஸ்ரீலங்கா ஃபெக்ட் கிரசெண்டோ என்கின்ற அந்த ஊடக இணையதளம் மொரட்டுவ பல்கலைக்கழகத்தின் ரசாயன மற்றும் செயல்முறை பொறியியல் துறையிடம் பல தடவை வினவியதாக குறிப்பிட்டிருக்கிறது. இருந்தபோதும் பதிவு எண், பட்டம் பெற்ற ஆண்டு அல்லது வேறு எந்த தகவலுமின்றி மாணவரின் பட்டப்படிப்பு பற்றிய தகவல்களை பெயரால் மட்டுமே கண்டுபிடிப்பது கடினமான பணி என அந்த பல்கலைக்கழகம் தெரிவித்ததோடு அவர்களிடமிருந்து உரிய பதில்கள் எதுவும் தங்களுக்கு கிடைக்கவில்லை என்று ஸ்ரீலங்கா ஃபெக்ட் கிரசெண்டோ என்கின்ற இணையதளம் குறிப்பிடுகின்றது. இது இவ்வாறு இருக்க அசோக ரன்வலவின் கல்வி தகமை குறித்து ஹிரு செய்தி நிறுவனம் ஒரு ஆய்வை நடத்தியிருந்தது. அதன்போது அந்த செய்தி நிறுவனத்திற்கு சபாநாயகராக இருந்த அசோக ரன்வல தான் மொரட்டுவ பல்கலைக்கழகத்தில் முதுமானி பட்டத்தையும், அதாவது எம்ஏ பட்டத்தையும், ஜப்பானில் உள்ள வசேடா பல்கலைக்கழகத்தில் தன்னுடைய கலாநிதி பட்டத்தையும் முடித்துள்ளதாக ஹிரு செய்தி நிறுவனத்திற்கு அசோக ரன்வல தெரிவித்திருக்கின்றார். இதையும் ஸ்ரீலங்கா ஃபெக்ட் கிரசெண்டோ என்கின்ற இணையதளம் வெளியிட்ட தனது கட்டுரையில் தெரிவித்திருக்கின்றது. இதனை அடுத்து அசோக ரன்வலவிடம் ஸ்ரீலங்கா ஃபெக்ட் கிரசெண்டோ இணையதளம் அவருடைய கல்வி தகமை குறித்து கடந்த இம்மாதம் டிசம்பர் மாதம் ஐந்தாம் திகதி அவரை தொடர்பு கொண்டு வினவியிருக்கிறது. அப்போது அவர் மொரட்டுவ பல்கலைக்கழகத்தில் தான் ஒரு பட்டதாரி என்பதை மறுத்துள்ளதோடு அவ்வாறு தான் ஒரு பட்டதாரி இல்லை என்றும், ஆனால் ஜப்பான் பல்கலைக்கழகத்தில் தான் கலாநிதி பட்டத்தை நிறைவு செய்திருப்பதாகவும் அவர் தெரிவித்திருந்ததாகவும் அந்த இணையதளம் குறிப்பிடுகிறது. இதன் பின்னர் மேலதிக தகவல்களை பெற்றுக் கொள்வதற்காக அசோக ரன்வலவை அந்த இணையதளம் மீண்டும் ஒரு முறை தொடர்பு கொண்டிருக்கிறது. அப்போதும் அவர் மொரட்டுவ பல்கலைக்கழகத்தில் தான் எந்த விதமான பட்டங்களையும் முடிக்கவில்லை என்றும், ஆனால் ஜப்பான் வசேடா பல்கலைக்கழகத்தில் தான் கலாநிதி பட்டத்தை பெற்றிருப்பதாகவும் அவர் மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். ஆனால் ஜப்பானில் உள்ள வசேடா பல்கலைக்கழகத்தின் இணையதளத்தில் குறித்த பல்கலைக்கழகத்தில் படித்த மற்றும் படிக்கும் இலங்கை மாணவர்களின் பெயர்களை ஸ்ரீலங்கா ஃபெக்ட் கிரசென்டோ இணையதளம் பார்வையிட்டதாகவும், இருப்பினும் அவற்றில் அசோக ரன்வலவின் பெயரை தம்மால் காண முடியவில்லை என்றும் அந்த இணையதளம் மேலும் தெரிவித்திருந்தது. இவ்வாறான நிலையில்தான் நேற்றைய தினம் சபாநாயகராக பதவி வகித்த அசோக சபுமல் ரன்வல தனது பதவியை ராஜினாமா செய்வதாக அறிக்கை ஒன்றின் மூலம் தெரிவித்திருந்தார். ஆனால் நேற்றைய தினம் சபாநாயகராக இருந்த அசோக ரன்வலவுக்கு எதிராக ஐக்கிய மக்கள் சக்தி நம்பிக்கையில்லா பிரேரணை ஒன்றை கொண்டு வருவதற்கான முயற்சியில் ஈடுபட்டு அதில் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சி தலைவருமான சஜித் பிரேமதாசா உள்ளிட்ட சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையெழுத்திட்டிருந்ததையும் நாங்கள் நினைவு கொள்ள வேண்டும். எனவே இது தன்மீதான ஒரு நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வரப்பட்டால் அது தன்னை மேலும் சிக்கலுக்கு உள்ளாக்கும் என்பதை அறிந்தே சபாநாயகர் இவ்வாறு மிகவும் அவசரமாக தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ததாகவும் அவருக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை முன்வைப்போர் கூறுகின்றார்கள். நேற்றைய தினம் தனது பதவியை ராஜினாமா செய்த சபாநாயகராக இருந்த அசோக ரன்வல தான் வெளியிட்ட அறிக்கையில் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். கடந்த சில நாட்களாக எனது கல்வி தகுதி குறித்த பிரச்சினை சமூகத்தில் எழுந்துள்ளது. எனது கல்வி தகுதி குறித்து நான் எந்த தவறான கருத்தையும் தெரிவிக்கவில்லை. ஆனால் தற்போது கல்வி தகுதியை உறுதிப்படுத்த தேவையான சில ஆவணங்கள் என்னிடம் இல்லாததாலும் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களிடமிருந்து பெற வேண்டியுள்ளதாலும் அந்த ஆவணங்களை உடனடியாக சமர்ப்பிப்பதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. எனக்கு கலாநிதி பட்டம் வழங்கிய ஜப்பானில் உள்ள வசேடா பல்கலைக்கழகத்துடன் இணைந்த ஆராய்ச்சி நிறுவனத்திலிருந்து தொடர்புடைய கல்வி ஆவணங்களை சமர்ப்பிக்கும் திறன் என்னிடம் உள்ளது. மேலும் அவற்றை விரைவில் சமர்ப்பிக்க விரும்புகின்றேன். இருந்த போதிலும் ஏற்பட்டுள்ள சூழ்நிலையை கருத்தில் கொண்டு அரசாங்கம் மற்றும் எம் மீது நம்பிக்கை வைத்துள்ள மக்களுக்கு அவமானம் ஏற்படுவதை தவிர்ப்பதற்காக நான் தற்போது வகிக்கும் சபாநாயகர் பதவியிலிருந்து விலக தீர்மானித்துள்ளேன் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று சபாநாயகர் நேற்று வெளியிட்டிருந்த அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தார். சபாநாயகர் தன்னுடைய பதவியை கைவிடுவதாக, ராஜினாமா செய்வதாக அறிவித்திருந்தாலும், அவர் ராஜினாமா செய்திருந்தாலும் கூட இத்துடன் இந்த விடயம் முடிந்து விட்டதா என்கின்ற கேள்வியையும் மக்கள் எழுப்புகின்றார்கள். தேசிய மக்கள் சக்தி சார்பாக தேர்தலில் களமிறங்கி வெற்றி பெற்றுள்ள அசோக ரன்வல தேர்தல் மேடைகளிலும் தன்னை கலாநிதி கல்வி தகமை கொண்ட ஒருவராகவே தெரிவித்திருக்கின்றார். அப்படி என்றால் படித்த ஒரு புத்திஜீவிக்குத்தான் என்னுடைய வாக்கை செலுத்த வேண்டும் என்று விரும்பிய ஒரு வாக்காளர் அல்லது வாக்காளர்கள் இவருடைய கல்வி தகமையை உண்மை என்று நம்பி இவருக்கு வாக்களித்திருந்தால் அந்த மக்களை அசோக ரன்வல ஏமாற்றி விட்டார், அந்த மக்களுக்கு மோசடி செய்து விட்டார், எனவே இவர் தண்டிக்கப்பட வேண்டிய ஒருவர் என்றும் இவருக்கு எதிராக குற்றச்சாட்டுக்களை முன்வைப்பவர்கள் கூறுகின்றார்கள். எனவே இவருக்கு எதிராக முன்வைக்கப்படும் இந்த குற்றச்சாட்டுகளை நேர்மையாக பார்க்கும் போது அதில் நியாயங்களும் இல்லாமல் இல்லை. நான் ஒரு கலாநிதி, நான் ஒரு படித்தவர், நான் ஒரு புத்திஜீவி, அவர்கள் பாஷையில் சொன்னால் நான் ஒரு நிபுணர், கல்வி நிபுணர் என்றெல்லாம் தன்னை தேர்தல் மேடைகளில் அறிவித்து அதை சொல்லி வாக்கு பெற்ற அசோக ரன்வலவுக்கு இப்போது அந்த கல்வி தகமை இல்லை என்றால் அதை நம்பி வாக்களித்த மக்களை இவர் உண்மையாகவே ஏமாற்றி இருக்கின்றார் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். எனவே ஒரு ஏமாற்று வேலையை செய்த ஒருவரை, மக்களை நம்ப வைத்து துரோகம் செய்த ஒருவரை சட்டத்தின் அடிப்படையில் தண்டிக்க வேண்டும் என்று பல்வேறு தரப்பிலிருந்தும் குரல்கள் எழுகின்றன. அதுபோலவே மிக உயரிய சபையான நாடாளுமன்றம் உள்ளிட்ட பல்வேறு அரச நிறுவனங்களிடமும் இவர் தன்னுடைய கல்வி தகைமை பற்றிய பொய்யான விடயங்களை சமர்ப்பித்திருக்கின்றார். எனவே அதற்கும் சேர்த்து இவரை தண்டிக்க வேண்டும் என்றும் இவருக்கு எதிராக குற்றச்சாட்டுக்களை முன்வைப்பவர்கள் தெரிவிக்கின்றார்கள். கடந்த பொது தேர்தலில் போட்டியிட்ட தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர்களில் பலர் தங்களை புத்திஜீவிகளாக, கல்வி தகமைகளில் உயர்வானவர்களாக காட்டிக்கொண்டார்கள், சொல்லிக் கொண்டார்கள், மக்களும் அதனை நம்பியிருந்தார்கள். ஆனால் இப்போது ஒவ்வொரு இலைகளாக கலந்து விழுவது போல் தேசிய மக்கள் சக்தியின் கலாநிதிகள் என்று சொல்லப்பட்ட சிலருடைய அந்த கல்வி தகைமைகள் போலியானவை, பொய்யானவை என்று கூறப்படுவதால் அவர்களுக்காக வாக்களித்த மக்கள் கடுமையான ஏமாற்றத்தை எதிர்கொண்டுள்ளார்கள். இப்போது சபாநாயகராக இருந்த அசோக ரன்வல மட்டுமன்றி நாடாளுமன்ற இணையதளத்தில் தனது பெயருக்கு முன்னால் கலாநிதி, அதாவது டாக்டர் என்ற பதத்தை பயன்படுத்தி இருந்த அமைச்சர் ஒருவரும் தற்போது அந்த டாக்டர் கலாநிதி என்கின்ற பதத்தை நீக்கியிருப்பதாக தெரிய வருகிறது. தேசிய மக்கள் சக்தி சார்பாக அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட போதும் பின்னர் பொது தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியில் இவ்வாறு பல்வேறு புத்திஜீவிகள் போட்டியிட்ட போதும் இந்த ஊரில் உள்ள பலரும் தங்களையும் புத்திஜீவிகளாக காட்டிக்கொள்வதற்காக இந்த தேசிய மக்கள் சக்தியை ஆதரிக்க தொடங்கிய கதையும் நாம் அறிவோம்.
நாங்கள் புத்திஜீவிகள் அமைப்பு என்று தங்களை தாங்களே சொல்லிக்கொண்ட பலர் இந்த தேசிய மக்கள் சக்திக்கு எந்தவித தொடர்பும் இல்லாமல் இருந்த நிலையிலேயே தாங்களாகவே ஓடிச் சென்று ஆதரவு வழங்கியிருந்ததையும் நாங்கள் கண்டோம். அதாவது தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவு அளித்தால் தங்களை புத்திஜீவிகள் என்று மக்கள் நம்புவார்கள் என்பதற்காகவே இந்த புத்திஜீவிகள் என்று தங்களை மக்கள் நம்ப வேண்டும் என்று சமூகத்தில் உள்ள சிலர் நம்ப வேண்டும் என்பதற்காகவே தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவு அளித்ததையும் கடந்த தேர்தல்களில் நாங்கள் கண்டிருந்தோம். இப்போது அவர்களுக்கும் ஊருக்குள் நடமாடுவதற்கு தர்ம சங்கடமான நிலையே ஏற்பட்டிருக்கும். அதாவது நிபுணர்கள், படித்தவர்கள், கலாநிதிகள் என்று சொல்லிக் கொண்டவர்களுக்கு நாங்களும் புத்திஜீவிகள் வாக்களிக்கின்றோம், ஆதரவளிக்கின்றோம் என்று சொல்லிக் கொண்டவர்கள் இப்போது இந்த கலாநிதி பட்டங்கள் சருகுகளாக கலந்து விழுவதை பார்த்தபோது அவமானத்தால் மக்களை முகம் கொள்ள முடியாமல் ஊருக்குள்ளும் சில புத்திஜீவிகள் தர்ம சங்கடங்களை எதிர்நோக்கி வருகின்றார்கள். அரசியலை நேர்மையாகவும் நேர்த்தியாகவும் செய்வதற்கு இந்த முதுமானி பட்டங்கள், கலாநிதி பட்டங்கள் எல்லாம் உண்மையாகவே தேவையா என்கின்ற கேள்விகள் எழுகின்றன. இந்த கலாநிதிகளும் முதுமானிகளும் அறியாத பல்வேறு லாபகமான தீர்வுகளை அரசியலில் கண்ட மிகவும் குறைந்த படிப்பை கொண்ட அரசியல் மேதாவிகளை இந்த நாடு கண்டிருக்கின்றது. ஆனால் அரசியலுக்குள் வருகின்றவர்களுக்கு முதுமானி, கலாநிதி போன்ற பட்டங்கள் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு மனப்பதிவை மக்களிடம் தேசிய மக்கள் சக்தி உருவாக்கி வைத்திருந்தது. ஆனால் அந்த மாயை இப்போது ஏற்பட்டிருக்கும் நிலைவரத்தால் இல்லாமல் போகும் நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. நல்ல அரசியலை செய்வதற்கும் நாட்டை நன்றாக கொண்டு செல்வதற்கும் நேர்மையும் ஊழலற்ற போக்கும் இருந்தாலே போதும். நேர்மையான மனிதர்களிடம் இந்த அரசியலுக்கு புதிதாக வந்த கலாநிதிகள் பாடம் கற்க வேண்டும் என்பதை தற்போது நடந்து கொண்டிருக்கும் நிகழ்வுகள் கூறிக்கொண்டிருக்கின்றன. கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் தேசிய மக்கள் சக்திக்கு வரவேற்பளித்து அவர்களை தூக்கி தலையில் வைத்த பல்வேறு நபர்களும் இப்போது தேசிய மக்கள் சக்தியை கடுமையாக விமர்சித்து கழுவி ஊற்றத் தொடங்குவதை கழுவி ஊற்றத் தொடங்கி இருப்பதை நாங்கள் சமூக ஊடகங்களை காணுகின்ற போது புரிந்து கொள்ள முடிகிறது. நாடாளுமன்றத்தை சுத்தப்படுத்தப் போவதாக சொல்லிக் கொண்டு வந்த தேசிய மக்கள் சக்தியினர் தற்போது தங்கள் மீதே அசுத்தத்தை எடுத்து அழுக்கை எடுத்து பூசிக்கொண்டார்கள் என்று மக்கள் சமூக ஊடகங்களில் விமர்சிக்க தொடங்கி இருக்கின்றார்கள். ஏட்டுச் சுரக்காய் கறிக்கு உதவுவதில்லை என்று சொல்வார்கள். ஆனால் சபாநாயகராக பதவி வகித்த அசோக சபுமல் ரன்வலவின் இந்த தகுதித்தம் வேலைகளை பார்க்கும்போது அந்த மனிதர் இல்லாத ஒரு சுரக்காயை வைத்து கறி சமைத்து நம் எல்லோருக்கும் விருந்து பகிர நினைத்திருக்கின்றார் என்பதை புரிய முடிகிறது. எனவே சபாநாயகர் பதவியை மட்டும் இவர் துறப்பது சரியானதாக இருக்க முடியாது. இவரிடமிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி பறிக்கப்பட வேண்டும். அது மக்களையும் நாட்டையும் ஏமாற்றுகின்ற அரசியல் ஆசாமிகளுக்கு ஒரு பாடமாகவும் அமைய வேண்டும் என்பதே நம் எல்லோரினதும் விருப்பமாக இருக்கிறது. நன்றி நேயர்களே, மற்றுமொரு வாக்குப்பட்டி நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
Puthithu வழங்கும் வாக்குப்பொட்டி.